என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கடற்கரையில் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்தில் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்புக்குரியவர்கள், உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உடைய வேலை ஸ்தலத்திலும் உடைய தொழில் வியாபார காரியத்திலும் ஊழியத்தின் பாதையிலும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தெய்வாதி தேவன் உங்கள் வேண்டுதல்கள் வெகு நாளாக ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்கள் காத்திருக்கிறீங்களா? செபித்து கொண்டிருக்கிறீங்களா? ஒருவேளை அந்த ஜெபம் தாமதமாக இன்னும் நிறைவேறி என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த லெந்து நாட்களிலே ஆண்டவருடைய சமூகத்தில் எந்த காரியத்துக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களோ ஆண்டவர் அந்த காரியத்தை, அந்த விண்ணப்பத்தை, அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு உடைய உள்ளம் பூரிப்படையத்தக்கதான அதிசயத்தை கர்த்தர் உன் வாழ்க்கையிலே அவர் செய்வார். உங்கள் உள்ளம் பூரிப்படையத்தக்கதாக அதிசயத்தை உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் வேலை ஸ்தலத்திலும் உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஊழியத்தின் பாதையிலும் வியாபாரத்திலும் கர்த்தர் செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். உடைய உள்ளம் பூரிப்படையத்தக்கதான அதிசயம் உன் கண்கள் காணும். நீங்கள் ஆண்டவரிடத்தில் வாஞ்சையோடு கூட கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் ஆண்டவரை வாஞ்சையோடு கூட தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? ஒரு நாளும் ஒரு நாளும் என் தேவாதி தேவன் உங்களை வெட்கப்படுத்த விட்டுவிடவே மாட்டார். நிச்சயமாகவே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் எப்படி ஆசீர்வதிப்பாரா? உன்னுடைய உள்ளம் பூரிப்படையத்தக்க, உன்னை அதிசயத்தை காண செய்யத்தக்கதாக அவர் உங்களை ஆசீர்வதிப்பாரா? உங்களுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய பிள்ளை ஏதோ ஒரு காரியத்துக்காக ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தான். ஆனால் நீங்கள் வாங்கி கொடுக்கல. திடீர்னு சர்ப்ரைஸாக அவனுக்கு வந்து நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க. அப்போது அந்த பிள்ளை ஆச்சரியப்பட்டு பார்க்கும். அதை பார்த்த உடனே அந்த பிள்ளைக்கு ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. அதே போலத்தான் தேவாதி தேவனும் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் என் மகன் கேட்டான், என் மகள் கேட்டா சொல்லி வாங்கி கொடுக்கிற பொழுது அதை காட்டிலும் பரமபிதாவானவர் உங்கள் மீது மிகுந்த அக்கறை உள்ளவராக இருக்கிறார், மிகுந்த கரிசனை உள்ளவராக இருக்கிறார்.
அந்த தேவாதி தேவன் நீங்கள் கேட்ட காரியத்தை உடைய உள்ளம் பூரிப்படையத்தக்கதாக அதிசயத்தையும் ஆசீர்வாதத்தையும் உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் உங்களுக்கு கொடுத்து உடைய உள்ளம் சந்தோஷம் காணத்தக்கதாக, மகிழ்ச்சி அடையத்தக்கதாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி. உன் உள்ளம் பூரிப்படையத்தக்கதாக அதிசயத்தை நான் செய்வேன் என்று சொல்லி வாக்குரைத்த தேவன் அப்பா, ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் அவருடைய வேலையிலும் ஊழியத்தின் பாதையிலும் வியாபார தொழில் அவருடைய பிள்ளைகளுடைய காரியத்திலும் அவர்கள் உள்ளம் பூரிப்படையத்தக்க அதிசயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்வதற்காக உமக்கு நன்றி. உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த உபவாச நாட்கள் எந்த நாட்களும் உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு அவருடைய உள்ளம் பூரிப்படையத்தக்க பார்க்கத்தக்க அதிசயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்வதற்காக நன்றி. கோடா கோடி நன்றி, கோடா கோடி நன்றி சுவாமி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். God bless you.